ஏன் பசியாற்ற என்ன எதுக்கு பசியாற்றினா? ஜென்மத்தை கடை தட்டுவது இருக்கட்டும்ப்பா, அது அப்புறம் பேசிக்கலாம். ஜென்மத்தை கடை தட்டுவது, மரணமில்லா பெருவாழ்வு பெறுவது, மோட்சம் என்பது பிறகு. இப்போ 1ஆம் தேதி வந்துடுச்சு. பால்காரர் வாசல் நிற்பார், பலசரக்காரர் வாசல் நிற்பார், ஜவுளி கடைக்காரர் வாசல் நிற்பார், நகை கடைக்காரர் வாசல் நிற்பார், வட்டிக்காரர் வாசல் நிற்பார், வாடகை வீட்டு வாடகைக்காரர் 1ஆம் தேதி வந்துடுவார். இவர்களை நினைக்கும் போது எப்படியா மனசு பக்தி வரணும்னா இது போன்ற கஷ்டம் இருக்கக்கூடாது. அடுத்து வைப்பை தந்தால் தண்ணி இல்லை, பால் வாங்கினா பால் இல்லை, டீ தூள் இல்லை, சர்க்கரை இல்லை, இல்லை இல்லை என்ற போர் இருக்கும்போது எப்படியா நான் ஜீவகாரத்தை கடைபிடிக்கிறதுனா இது முன் செய்த வினைப்பயன், கருணை இல்லாத வாழ்க்கையினாலுக்கு வந்த கேடு. இல்லை என்ற பேச்சு இருக்கக்கூடாது. பைப்பை தண்ணி இல்லாட்டி நம்ம போர் போட்டிருக்கான், தண்ணி தரமான தண்ணி கிடைக்குது, போய் தூக்கிறியா ஒரு 500 ரூபா காசை, 1000 ரூபா கொடுத்தா கொண்டாந்து இறக்கான் தண்ணியை, டேங்கை கட்டியிருக்கான். அப்போ தேவைகள் உடனே நிறைவேற்றப்படுது. இல்லை என்ற பேச்சே இல்லை. பால்காரராக பணம் 1ஆம் தேதி 31ஆம் தேதி பால்காரர் பணம், 31ஆம் தேதி பலசரக்காரர் பணம், 31ஆம் தேதி ஜவுளிக்காரர். இப்போ கடை என்ற பேச்சு கடனுக்கு வேலை இல்லை இங்கே. ஏன்னா பால்காரர் தினம் கொடுக்கக்கூடியது, அதுக்காக சேதாரம் கொடுக்குறான். தினம் ஒன்றா தினம் ஒரு 10 ரூபா மாற்றி வச்சுருக்க முடியாது. பால்காரருக்கு 1ஆம் தேதி கடன் நோக்கு பணம் கொடுக்குற நோக்கமே சேந்தாள் பணம் கொடுக்க, தினம் சில்லறை எடுத்து கொடுக்க நேரம் இல்லை. அதனால் இந்த 500 ரூபாயை அதை வச்சுக்க. பலசரக்காரராக எவ்வளையா பாக்கி 1000 ரூபா 1500 அந்த பணம் வச்சுக்க, தினம் கணக்கு தீர்த்து இருக்க முடியாது. ஆக வாடகை வீடு சொந்த வீடு அமையுது. வாடகை வீட்டுக்கு பேச்சுக்கு இல்லை, வீடு சொந்த வீடு அமைஞ்சிருக்கு. இல்லை என்ற பேச்சே இல்லை. பயப்பத்தான் தான் தண்ணி இல்லை, காசு கொடுத்து வாங்கிக்கிறான். இல்லை என்ற பேச்சே இல்லாத வாழ்கின்ற வாழ்க்கை எப்படி வந்ததுன்னா அது புண்ணியத்தால் கிடைத்தது, சாமர்த்தியம் என்று நினைக்க வேண்டாம். அந்த புண்ணியத்தை செய்து கொள்ளுங்கள் என்பதுதான் ஜீவகாருண்ய ஒழுக்கத்தினுடைய நோக்கமாகும்.